நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சோம், திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அராஜகங்களை கண்டித்தோம். இதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாது, எல்லா போராட்டத்தையும் நடத்தி பார்த்தாச்சு, அதனால நானே எனக்கு தண்டனை கொடுத்துக் கொள்ள போறேன், என்னை வற்புறுத்தி கொண்டு என்னை வந்து கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கி நான் வந்து ஒரு நூதன போராட்டத்தை பண்ண போறேன்னு சொல்லி தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று மாலை அறிவிச்சிருந்தார். என்னடா நூதன போராட்டம், கம்பி மேல நடக்க போறாரா, கடப்பாறையை வளைக்க போறாரா அப்படின்னு பார்த்தா, இல்ல நெருப்பு மேல மிதக்க போறாரா, இல்ல நீருக்குள்ள மிதக்க போறாருன்னு பார்த்தா, தன்னைத்தானே சாட்டையால அடித்துக் கொள்ளும் போராட்டம்னாரு. தன்னைத்தான் சாட்டையால் அடித்துக் கொள்ளும் போராட்டம் அண்ணாமலை அறிவிச்சிட்டாரு. இது விபரீதமான விளையாட்டாச்சே, படாத இடத்துல பற்றக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் பதறி கொண்டிருந்த பொழுது இது நடக்காது, சும்மா சொல்லுவார் போல இருக்குன்னு நினைச்சா, உண்மையிலே சொன்னபடியே இன்னைக்கு காலை சரியாக 10 மணிக்கு கோயம்புத்தூர் வீட்டு வாசல்ல அவரு தன்னைத்தான் சாட்டையால அடித்து கொண்டார். கிட்டத்தட்ட 8 முறை அவர் அடிக்கிறாரு. 9வது முறை அடிக்கும்போது அவருடைய தொண்டர்கள்லாம் ஓடி வந்து தடுத்து அவரை வந்து நிறுத்தினாங்க. அதுக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாரு. திமுக ஆட்சியை விட்டு அகற்றும் வரை நான் வந்து காலில் செருப்பு போட மாட்டேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியை வந்து அகற்றணும், அதுக்காக நான் வந்து செருப்பு போடாமல் முருகனுக்கு வேண்டுதல் செய்து முருகனுக்கு வந்து நான் வந்து விரதம் இருக்க போறேங்க. இதெல்லாம் முன்னோர்கள் செஞ்சது தாங்க. பாட்டன் முப்பாட்டம் காலத்திலிருந்து காவடி எடுக்கிறது, பால் காவடி, அன்ன காவடி, பறவை காவடி, புஷ்ப காவடி, இந்த அழகு குத்திக்கிறது, தோடு குத்திக்கிறது, அதே போல் நெருப்பு மிதிக்கிறது, அப்படி தன்னை வர்த்திக்கிறவங்க இருக்காங்க. அது மாதிரி நானும் பண்ண போறேன்னு சொல்றாரு. இதற்குத்தான் அண்ணாமலை அவர்கள் IPS படித்து பரீட்சை எழுதி 10 ஆண்டு காலம் அவர் பணி செய்தாரா? ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர் செய்ய வேண்டிய செயலா இந்த செயல் என்று அறிவார்ந்தவர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சார் இப்ப இந்த தேங்காய கையாலே உடைப்பாரு. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அண்ணாமலை வந்து ஒரு பாமரனா, ஒரு அரசிடம் மனு கொடுக்கக்கூடிய ஒரு ஏழை, ஒரு கூலி விவசாயியா இருந்து அவர் தொடர்ச்சியா மனுக்கள் கொடுத்து அரசினுடைய கவனத்தை அவரால் ஈர்க்க முடியல அப்படின்னா அவர் நூதனமான போராட்டங்கள் இந்த டெல்லியில போயிட்டு விவசாயிகள்லாம் வந்து அரசுடைய கவனத்தை திருப்புவதற்காக அம்மனமா இந்த எலிக்கறி சாப்பிட்டு மனித மண்டை ஓடுகளை மேலே போட்டுக்கிட்டு நிர்வாணமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அப்படி எத்தனையோ பேர் முன்னெடுத்திருக்காங்க. போராட்டங்கள் பல்வேறு வடிவங்கள் இருக்கிறது.
இந்திய இராணுவத்தால பாலியல் வன்கொடுமைக்கு செய்யப்பட்ட பழங்குடியின பெண்கள் தங்களை நிர்வாணமாக இது பண்ணி இந்தியன் ஆர்மி ரேப் அஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பதாகை பிடித்துக் கொண்டு தங்களுடைய கோபத்தை, தங்களுடைய ஆதங்கத்தை, தங்களுக்கு நடந்த அநீதியை வெளிக்கொண்டு வந்தாங்க. அப்படி ஒரு சாமானிய மனிதன் தன்னோட நடந்த அநீதியை வந்து அரசுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் ஊடகத்துக்கும் தெரிவிப்பதற்காக எந்த வகையான போராட்டத்தையும் முன்னெடுக்கலாம். சில பேர் நீர் மேல மிதக்கிற போராட்டம், நீருக்குள்ளே கிடக்கிற போராட்டம் அப்படின்னு கடலுக்குள்ளே இறங்கி வைகோலாம் போராட்டம் பண்ணியிருக்காரு. இப்படி பல போராட்டங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனா annamalai தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர், சொல்ல போனா எல்லா மத்திய அமைச்சர்களோடும் நேரடி தொடர்பு இருக்கக்கூடியவர், பிரதமர் மோடியோடு நேரடியான தொடர்பு இருக்கக்கூடியவர், உள்துறை அமைச்சரோடு நேரடி தொடர்பு இருக்கக்கூடியவர். இன்னைக்கு அதிகார வர்க்கத்துல கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தொடர்ச்சியா வென்று கொண்டிருக்கிற ஒரு கட்சி, அப்படிப்பட்ட கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வந்து படிக்காத பாமரர் கிடையாது, ஒரு பிஇ படித்தவர், எம்பிஏ லக்னோல போயிட்டு இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு கல்லூரியில லக்னோல எம்பிஏ படித்தவர். போதாத குறைக்கு லண்டன்ல இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல அரசியலுக்கு என்று இருக்கக்கூடிய சிறப்பு பயிற்சியில 2 மாதம் பயிற்சி எடுத்துட்டு சமீபத்து தான் திரும்பி வந்திருக்காரு. நான் கூட லண்டன் போனதுக்கு அப்புறம் annamalai வந்து அறிவார்ந்த தலைவராக மாறிட்டால் போல இருக்கு, அவருடைய பேச்சில் நிறைய மாற்றங்கள் தெரியும் சொல்லி புகழ்ந்திருந்தேன். 20,000 புத்தகங்களை படித்ததாக சொல்லக்கூடிய annamalai, IPS வேலையில 10 வருஷம் பார்த்த annamalai, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய annamalai, தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai, எத்தனையோ இளைஞர்கள் அவரை ரோல் மாடல் எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணு போயிட்டு அவரை போய் உங்களை மாதிரி நான் பேசணும் அண்ணா, உங்களுக்காக காலையிலிருந்து காத்திருந்தேன்னு சொல்லி ஒரு படிக்கிற பொண்ணு அண்ணாமலையை தன்னுடைய ரோல் மாடலா எடுத்துக்கொள்ளுது. அப்படிப்பட்ட ஒருத்தர் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் இந்தியாவுக்கும் இந்த சாட்டையால் அடிப்பதன் மூலமாக, செருப்பு போட மாட்டேன்னு சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாரு, எதை திசை திருப்புறாரு? அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுல பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. 2 நபர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக முதல்ல எஃப்ஐஆர்ல சொல்லப்பட்டது. பிறகு ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருத்தனை மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணவன அவசர அவசரமா காலை உடைச்சதாக புகைப்படங்கள் வெளிவருது. அதன் பின்னணியில எஃப்ஐஆரும் வெளிவருது. சிசிடிவி சரியா இயங்கலன்னு சொல்றாங்க. அந்த ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவங்கிற புகைப்படங்கள் வெளிவருது. அவன் திமுகவே இல்லைன்னு சொல்லி அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆனா அவன் திமுக அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா வெளிவருது. இப்படி பல்வேறு குளறுபடி. இந்த குளறுபடிகளை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அழகா நேத்து annamalai அவர்கள் வந்து தன்னுடைய பேட்டியில சொன்னார். உண்மையிலே annamalai நேத்து பேட்டி என்பது வரவேற்கத்தக்க பேட்டி. அவர் பேசும்பொழுது ஒரு அறிவார்ந்து பேசினாரு. நியாயமாக ஒரு பாமரனாக, ஒரு சாதாரண மனிதனாக எல்லோருக்கும் எழக்கூடிய கேள்வியை annamalai திமுகவை நோக்கி எழுப்பினார். அது வரைக்கும் சரி. ஆனா காலையில நான் வந்து சாட்டையால் அடிக்கிறேன், செருப்பு போட மாட்டேன், நான் அரை நிர்வாணமா நின்றுக்கிட்டு வீட்டு வாசல் அடிக்கிறேன்னு சொல்றது இது எதை திசை திருப்புது? அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையை நோக்கி ஒட்டுமொத்தமான மீடியாவும் தமிழ்நாட்டு மக்களும் நிற்கும் பொழுது, இது அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். தமிழ்நாடு முழுக்க இது போன்ற பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாயிருக்கிறது. இதை கேள்வி கேட்கிற இடத்துல இருந்த annamalai ஏன் இப்போ தன் பக்கம் இந்த ஒட்டுமொத்த கவனத்தை இருக்கிறாரு? திமுகவை காப்பாற்றுகிற முயற்சியில் அண்ணாமலை இறங்கியிருக்காரா, இல்ல எதையோ ஒண்ணு திசை திருப்புற திமுகவோட இதுக்கு வந்து இவரும் ஒத்து ஒதுக்குறாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை இப்போ எழுந்திருக்கிறது.
டேய் ஃபேமிலி சாங்க போடு.
இல்ல அண்ணாமலை வந்து கோவப்பட்டு தான் இதை பண்றாரு, திமுக ஆட்சி மீதான அராஜகத்தை, அநீதிகளை, அக்கிரமங்களை பொறுத்து கொள்ள முடியாம தன்னை வருத்தி கொண்டு ஒரு இப்படி மக்களுக்கு தெரிவிக்கிறாரு அப்படின்னா, சாட்டையால் அடிப்பது சரி, யார் அடிக்கணும்? ஆத்து மணல் அள்ளுறான் பாருங்க, அவனை சாட்டையால் அடிக்கணும். கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறான் பாருங்க, அவனை சாட்டையால் அடிக்கணும். பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான் பாருங்க, அவனை சாட்டையால் அடிக்கணும். சமூக வலைதளங்களை உட்கார்ந்து கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நிற்காம எவ்வளவு பெரிய ஒரு ஈனப்பெயர்களா இருந்திருந்தா பாதிக்கப்பட்ட பெண் அவருடைய பெயரு, அவருடைய முகவரி எல்லாம் அடங்கிய ஒட்டுமொத்தமான அந்த எஃப்ஐஆர் வெளிவருது. விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்ல, எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல, இது போன்ற வன்கொடுமை ஆக்ட்ல எஃப்ஐஆர் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா, இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஆயிரும். இப்போ எனக்கு வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்ட், பிசிஆர் ஆக்டை வந்து திருச்சியில போடுறாங்க. திருச்சி எஸ்பி வருண்குமார் காலியா நேர்மையான அதிகாரி, அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து என் மீது அந்த வழக்கை போடுறாங்க, ஒரு பொய் வழக்கை போடுறாங்க பாட்டு பாடினதுக்காக. அந்த எஃப்ஐஆர் நம்ம எடுத்து குவாஷ் கொண்டு போகலாம், இல்லை வந்து எஃப்ஐஆர் வந்து நம்ம வந்து பெயில் மூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஐஆர் வந்து ஆன்லைனில் இல்லை. அதுக்கப்புறம் வழக்கறிஞர் வந்து அதுக்கு நீதிமன்றத்தில் வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு காப்பி சிசி கேட்பாங்க. காப்பி கேட்டு அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி கிடைக்குது. அப்போ எஃப்ஐஆர் ஆன்லைன் கிடைக்கல. எஸ்சிஎஸ்டி ஆக்டை பொறுத்தவரை, விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டை பொறுத்தவரை எஃப்ஐஆர் கிடைக்காது எந்த வழக்காக இருந்தாலும். இப்போ என்னுடைய வழக்கு என்பது ஒரு அரசியல் ரீதியான வழக்கு, அந்த வழக்குக்கே எஃப்ஐஆர் கிடைக்காதுன்னா இது ஒட்டுமொத்தமான இந்தியா முழுவதுக்கும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வழக்கு. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள கேம்பஸுக்குள்ள ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் அங்க நிக்குது. அப்படிப்பட்ட ஒரு வழக்கினுடைய எஃப்ஐஆர் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் அந்த வெப்சைட்ல வெளியே தெரியுது அப்படின்னா இது யாருடைய தவறு? திட்டமிட்டு உளவுத்துறை இந்த வேலையை பார்த்ததா? ஏன்னா அந்த பெண்ணினுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணணும். அந்த பெண்ணினுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணப்படுவதன் மூலமாக இந்த குற்றவாளியை தப்பிக்கணும். அவ அங்க போனதுனாலதான், அவ காதலனோட இருந்ததுனாலதான், காதலனும் அவளும் அங்கே வந்து முத்தம் கொடுத்து கொண்டிருந்ததுனாலதான் இந்த பையன் போய் வீடியோ எடுத்து அவளை ரேப் பண்ணிட்டான். என்னன்னா இங்க இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு பெண்ணு தனியா நடந்து போகும்போது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டா அவ எதுக்கு தனியா போனா, அவ எதுக்கு வந்து நைட்டி போட்டிருந்தா, அவ எதுக்கு ஸ்கர்ட் போட்டிருந்தா, அவ எதுக்கு ஜீன்ஸ் போட்டிருந்தா, அவ எதுக்கு டிஷர்ட் போட்டிருந்தா, நீ ஒழுக்கமா இருந்திருந்தா அவன் வந்திருப்பானா அப்படின்னு பெண்ணின் மீதே, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் மீதே குற்றம் சுமத்துகிற ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதைத்தான் உளவுத்துறை பயன்படுத்தியதா?
மரியாதைக்குரிய சென்னையினுடைய கமிஷனர் அருண் அவர்கள் சொல்றாங்க, இது டெக்னிக்கல் எரர்ன்றாங்க. எப்படி இந்த வழக்குக்கு மட்டும், இந்த எஃப்ஐஆருக்கு மட்டும் டெக்னிக்கல் எரர் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வியைத்தானே அண்ணாமலை போன்றவர்கள் கேட்டுக்கணும். தன்னை சாட்டையால் அடித்துக் கொள்வதால் இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே போச்சுங்கிறது தெரிய வந்துருமா? திமுகவுடைய ஈனப்பயலுக நேற்று ஊடகங்கள்ல உட்கார்ந்து கொண்டு விபி கலைராஜன் ஒருத்தர் திமுகவில் முக்கியமான ஒரு நிர்வாகி, அதிமுக இருந்து திமுக வந்தவர், அவர் சொல்றாரு, அந்த பொண்ணு எதுக்குங்க நைட் அங்க போச்சு? அந்த பொண்ணு அங்க போய் அவர் காதலனோடு, காதல்ங்கிறது வந்து சங்க காலத்துல இருக்குது, ஆனாலும் அந்த பொண்ணு அங்க போய் இருக்க போய் தானே அந்த பையன் வந்தான். ஏண்டா உன் வீட்டு பிள்ளைக்கு இப்படி நடந்தா நீ பேசுவியாடா? இப்படி இந்த திமுக எம்எல்ஏ எம்பியோட வீட்டு பிள்ளைகளுக்கு இப்படி நடந்தா அப்படி பேசுவியா? இவனுங்கெல்லாம் முற்போக்குவாதிகள், இவர்களெல்லாம் பகுத்தறிவாதிகள், இவரெல்லாம் பெரியாரு அண்ணா மயிறு மட்டை மொகர கட்டையில பாருங்களேன். ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அவருடைய எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பா. ஒரு பேருந்துல போகும்போது தெரியாம ஒரு பையனுடைய கை பட்டாலே பதறி துடிக்கிற தமிழ்நாட்டு பெண்கள், தமிழ் பிள்ளைகள். ஒரு சாலையில போகும்போது ஒருத்தன் இடிச்சிட்டாலே வந்து அதை ஒரு அவமானமாக நினைக்கக்கூடிய தமிழ் பெண்கள், ஒருத்தன் தன்னுடைய விரும்பிய காதலன் பக்கத்துல வச்சுக்கிட்டு அவனை அடிச்சு போட்டு வீடியோ எடுத்து வச்சு அந்த வீடியோவை காட்டி மிரட்டி தன்னை பாலியல் வன்கொடுமை செய்யறானா, எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பா. அவள் பக்கம் நின்று அவன் யாரா இருந்தானாங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்து சிவராமன்கிற ஒருத்தன் கிருஷ்ணகிரியில இதே போல வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல என்சிசி கேம்ப்னு உள்ள போய் ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி பண்ணிட்டான். உடனடியாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் அவனை கட்சி விட்டு நீக்கிறாரு. யாரு பண்ணினாலும் தப்பு தான், அவன் என் கட்சிக்காரனா இருந்தாலும் பண்ணது தப்பு தான், அவனை கட்சி விட்டு நீக்கிறேன்னு சொல்லி துணிச்சோடு நாம் தமிழர் கட்சி நிற்கிது. அன்றைக்கு என்ன எல்லா ஊரும் என்ன பண்ணுது? நாம் தமிழர் நிர்வாகி சிவராமன், நாம் தமிழர் முன்னாள் நிர்வாகி சிவராமன் பாலியல் வழக்கில் கைது, நாம் தமிழர் முன்னாள் நிர்வாகி சிவராமன் சிறையில தற்கொலை என்று நாம் தமிழர் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. நீக்கின பிறகும் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று போட்டு அதை நாம் தமிழர் கட்சியை வந்து கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், இதன் மூலமாக வந்து கொச்சைப்படுத்தணும் என்று திட்டமிட்டு செய்த தமிழ்நாட்டு ஊடகங்கள், திட்டமிட்டு பொய் பரப்பிய Dmk ஐடி விங்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கூட தப்பு செஞ்சவன் யாரா இருந்தாலும் கட்சி நீக்கிருச்சுப்பா அப்படிங்கிறத கூட எடுத்துக்கொள்ளாம நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர், நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர் என்று பிராண்ட் பண்ண பார்த்த திமுகவுடைய ஐடி விங்கு இன்னைக்கு உங்க கட்சியை சார்ந்த மா சுப்பிரமணியன் கூட, உங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் கூட, திமுகவுடைய கோட்டூர் புற பகுதியில் கூடிய எல்லா கட்சி பொறுப்பாளரோடும் இணக்கமாக இருந்த ஒருத்தன், கட்சி கூட்டங்களை சகஜமா கலந்து கொண்ட ஒருத்தன், திமுக ஐடி விங்களே அவன் பொறுப்புல இருந்தா சொல்றாங்க, மாணவர் சொல்றாங்க, ஐடி விங்ல இருக்க அவனுடைய ட்விட்டர் பக்கங்கள், ஃபேஸ்புக் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் இரவோடு இரவாக டெலிட் செய்யப்பட்டிருக்கு. எப்படி டெலிட் செய்யப்பட்டுச்சு? யார் அதை டெலிட் பண்ணது? இவ்வளவு நடந்திருக்குது. அவன் வந்து முதல் நாள் இரவே 23ஆம் தேதி இரவே அந்த பெண் 10 மணிக்கு புகார் கொடுக்குறாங்க, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட். கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் போகுது. கம்ப்ளைண்ட் போன உடனே சந்தேகத்தின் அடிப்படையில நிறைய பேரை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. அதுல இவனும் ஒருத்தன், யாரு இந்த ஞானசேகர, இந்த பிசாசு இருக்கான் இல்லையா, இந்த சைக்கோ நாய், இந்த நாயும் ஒரு நாய், இந்த நாயை உள்ள கொண்டு போய் காவல்துறை விசாரிச்சுட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஏன் அனுப்பிச்சாங்க? எதுக்காக அனுப்பிச்சாங்க?
சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிச்சவனை ஒரு நாள் இரவு கூட காவல் நிலையத்தில் வைக்காம அவனை திருப்பி அனுப்பியிருக்காங்க. அவன் அதுக்கப்புறம் போய் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் அத்தனையும் டெலீட் பண்ணியிருக்கான். திருப்பி மறுநாள் மத்தியானத்துக்கு பிறகுதான் அவன் மீண்டும் கைது செய்யப்படுறான். அறிவியல் பூர்வமான காரணங்கள், அவன் ஏற்கனவே இருந்த வழக்குகள், ஏற்கனவே விமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு இருந்திருக்குது. அந்த விமன் ஹராஸ்மெண்ட்டை கூட அவன் சீட்டிங்னு போட்டு காவல்துறை பதிவு பண்ணிருக்காங்க. கோட்டூர்புரம் காவல்துறைக்கு அவன் யாருங்கிறது முழுமையா தெரியும். அவன் திமுக பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது முழுமையா தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவனை வெளியே விட்டுருக்காங்க. அவன் வீடியோ போற டெலீட் பண்ணிருக்கான். திருப்பி கைது பண்ணி திருப்பி போன் எடுத்து, நம்மளை கைது பண்ணா உடனே போனை பறிக்கிறது அப்படியே திருட்டு பயலுக வந்து இந்த வழிபறி கொள்ளையர்கள், இந்த களவாணி பயலுக வந்து இந்த ஸ்டேஷன்ல படுத்திருக்க வேண்டிய செல்போனை பிடுங்குவான்ல, மேடையில பேசுறத வீடியோ வெளியே இருக்கிறது, சோர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதை விட்டுட்டு செல்போனை இந்த திருட்டு பையன் முள்ள மாதிரி பையன் பறிச்ச மாதிரி பறிக்கிற காவல்துறை எங்க கிட்ட பறிச்சு 4 செல்போனு 12 செல்போனை வச்சுக்கிட்டு அவிச்சு வச்சு செல்போனை திங்கிற காவல்துறை, அவன் செல்போனை ஏன் முதல்ல நீங்க பறிக்கல? அவன் செல்போனை பறிச்சிருந்தா எத்தனை வீடியோக்கள் வச்சிருந்தா, எத்தனை பெண்கள் அவன் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி தான் எல்லாம் தெரிய வந்திருக்கும்ல. இவ்வளவு ஓட்டைகள் இருக்கிறது. இந்த ஓட்டைகளை தானே பேசணும். காவல்துறை திட்டமிட்டு இதுல ஏதோ ஒரு வகையில வந்து அவனை தப்பிக்க விட்டு திருப்பி பிரஷர் காரணமாக இதை பிடித்ததா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போது உருவாயிருக்கிறது. இதைத்தானே அண்ணாமலை பேசியிருக்கணும், இதைத்தானே பேசப்படுவர்களா மாத்திருக்கணும். தன்னை சாட்டையால் அடிப்பதனால செருப்பு போடாம இருந்தனால இந்த உண்மையெல்லாம் வெளிவந்துருமா? நம்ம கேட்கிற கேள்வியை சென்னை உயர்நீதிமன்றம் கேட்கிறது. நாம கேட்டா திமுக மேல கால் புணச்சுமா, திமுக மேல சாட்டை துரைமுருகன் அவதூறு பரப்புறாமா? நீதிமன்றம் கேட்குது. நீதிமன்றம் சென்னையினுடைய கமிஷனர், கோட்டூர்புரம் காவல் ஆய்வாளர், அதே போல மகளிர் காவல் ஆய்வாளர், எல்லார் மேலையும் தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்து நீங்கள் அத்தனை பேரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இதுக்கு பதில் சொல்லணும். எப்படி இந்த எஃப்ஐஆர் வெளியே போச்சு, எப்படி இந்த எஃப்ஐஆர் வெளியே போச்சுங்கிற கேள்விக்கு டெக்னிக்கல் எரர்னு சொல்லிட்டு போக முடியாது. டெக்னிக்கல் எரர் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. 100 விழுக்காடு வாய்ப்பு கிடையாது. அது ஒரு சென்ட்ரலைஸ்ட் சிஸ்டம். இதே போல அந்த இரவுல டெக்னிக்கல் எரர் ஏற்பட்டு வேற எதுவும் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கிறதா? இந்தியா முழுக்க அப்படி இது நடந்திருக்கிறதா? இல்லை உங்க கோட்டூர்புரம் ஸ்டேஷனுக்கு மட்டும் டெக்னிக்கல் எரர் ஏற்பட்டுச்சா அப்படின்னு நீதிமன்றம் கேட்கிற கேள்விக்கு தமிழ்நாடு காவல்துறை என்ன பதில் சொல்ல போகுது? இல்லை, எல்லாத்தையும் தாண்டி மிக கொடுமை என்ன தெரியுமில்ல, அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையினுடைய மிக முக்கியமான யூனிவர்சிட்டி மட்டும் இல்லாது இந்தியாவிலேயே மிக முக்கியமான யூனிவர்சிட்டி. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு போகணும்னா நன்கு படித்த பிள்ளைகள் மட்டும்தான் உள்ள போக முடியும். அப்துல் கலாம் போன்றவர்கள் படித்த ஒரு இடம் அது. அப்படிப்பட்ட இடத்துல 80 விழுக்காடு சிசிடிவிகள் மட்டும், 80 விழுக்காடு சிசிடிவி இயங்குது. யார் சொல்றா? தமிழ்நாட்டுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன். அப்ப 20% இயங்கல. 80% இயங்குது அப்படின்னா 20% இயங்கல அர்த்தம். அந்த 20% ஏன் இயங்கல? இப்ப சிசிடிவின்னு என்ன அர்த்தம்? அது 100% இயங்கணும். 100% இயங்கினாதான் அது 100% சர்வேலன்ஸ். 20% இயங்கல, அது 20% எங்க இயங்கல? கேட்ல இயங்கலையா? ஹாஸ்டல் பக்கத்துல இயங்கலையா? இல்ல சுற்றுச்சுவரில் இயங்கலையா? எங்க இயங்கல? இதே மாதிரி முதலமைச்சர் வீட்டு பக்கத்துல ஒரு இன்சிடென்ட் வந்து அங்க சிசிடிவி இயங்கல அப்படின்னு சொல்வீங்களா? அது எப்படி இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போதெல்லாம் சிசிடிவி இயங்காம போகுது? கொடநாடுல கொலை நடக்குது, சிசிடிவி இயங்கல.
அம்மையார் ஜெயலலிதாவை வந்து மருத்துவமனைகளை கொண்டு போறாங்க, சிசிடிவி இயங்கலை. இங்க வந்து இந்த இன்சிடென்ட் நடக்குது, சிசிடிவி இயங்கலை. அங்க சுவாதி ரயில்வே ஸ்டேஷன்ல கொலை செய்யப்படுறா, சிசிடிவி இயங்கலை. எப்படி சம்பவம் நடக்கும்போது, முக்கியமான இன்சிடென்ட் நடக்கும்போது மட்டும் சிசிடிவி இயங்காம போகுது? இயங்காம போதா இல்ல இயக்கம் இல்லாம ஆக்குறீங்களா? அண்ணாமலையுடைய கோபம் நியாயமானது. திமுக ஆட்சி அகற்றணும் அப்படி எனக்கும் அதுல உடன்பாடு இருக்கு. திமுக ஆட்சி அகற்றி தான் ஆகணும். இது ஒரு கொடுமையான ஆட்சி, அயோக்கியத்தனமான ஆட்சி, அக்கிரமமான ஆட்சி, அநீதிகளான ஆட்சி, இது ஒரு அவதூறு பரப்புகிற ஆட்சி, இது ஒரு அசிங்கமான ஆட்சி, மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா செருப்பு போடாம இருந்தா ஆட்சி நீங்கிரும், சீப்பை எடுத்து வச்சா கல்யாணம் நிம்மான்ற மாதிரி செருப்பு போடாம இருந்தா ஆட்சி அகற்றப்படும்ங்கிறது யார் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? இதுக்கு யார் லண்டன் போய் படிச்சீங்களா? செருப்பு போட்டு நடந்து போகும்போதே இல்லாத நோயெல்லாம் வருது. ஷூ போட்டு நடந்து போகும்போதே இன்ஃபெக்ஷன் ஆகுது. காரு இங்க தண்ணி கெட்டு போச்சு, காற்று மாசு அடைஞ்சிருச்சு, கடல் நீர் கெட்டு போச்சு, குடிநீர் கெட்டு போச்சு, முழுக்க எச்சியை போட்டு துப்பி வச்சுக்கிறான். எந்த பக்கம் போனாலும் சிகரெட்டு துண்டு கிடக்குது, எந்த பக்கம் போனாலும் வந்து பாட்டில் உடச்சி போட்டு வச்சுக்கிறான். ஷூ போட்டு செருப்பு போட்டு போகும்போதே நல்லா பொழந்துக்கிட்டு உள்ள வந்து ஏறுது. இவர் செருப்பு போடாம போய் இந்த ஆட்சியில எங்க பார்த்தாலும் சாராயப்பாட்டில் குடிச்சு போட்டு வச்சிருக்கான். செருப்பு போடாம போய் காலுக்குள்ள பாட்டிலோடு ஏறுறதுக்கா? இல்லை செருப்பு போடாம போய் எவனா எச் தூக்கி போட்டிருப்பான், சளியை தூக்கி வச்சிருப்பான், கண்ட கருமத்தையும் தூக்கி வச்சிருப்பான், அதெல்லாம் போறதுக்கா? சரி, நீங்க செருப்பு போடாம போனா உங்களை பார்த்து வர ஒரு தலைமுறை, ஒரு இளைஞர்கள், பிஜேபியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவனும் செருப்பு போடாம இருப்பான். எத்தனை பேருக்கு நோய் தொற்று வர வாய்ப்பு இருக்கு? சரி, அண்ணாமலை செருப்பு போட மாட்டேன்றாரு. திடீர்னு வெள்ளம் வருது, வெள்ளத்தை பார்வையிட ஒரு பாஜக தலைவராக போகணும், செருப்பு இல்லாம உள்ள போக முடியுமா? சகதிக்குள்ள செருப்பு இல்லாம போவீங்களா? ஷூ இல்லாம போவீங்களா? சரி, ஒரு தீ விபத்தே ஏற்பட்டுருதுங்க, ஒரு நடக்கக்கூடாது, நடந்துருது. திடீர்னு அண்ணாமலை அங்கே போய் அவனுக்கு தேவை ஏற்படுது, எப்படி போவீங்க? செருப்பு இல்லாம இந்த தீ விபத்துக்குள்ள போய் மக்களை பார்வையிட போவீங்களா? இல்லை ஒரு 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 ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு பெரிய ஃபேக்டரி வந்து விபத்தாயிருது, ஒரு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடைபெறுது, அங்கே போய் பார்வையிடணும், அங்கே செருப்பு இல்லாமல் நீங்கள் போவீங்களா? இது எந்த மாதிரியான அணுகுமுறை? ஒரு படித்தவன், ஒரு பண்பாடானவன், ஒரு பகுத்தறிவு சிந்தனை கொண்டவன், குறைந்தபட்ச அறிவு கொண்டவன், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் நாளைக்கு சிஎம் கேண்டிடேட்டா பிஜேபி முன்னிறுத்த போதுன்றாங்க. ஒரு எம்பி கேண்டிடேட், ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட், ஒரு ஸ்டேட் லீடரு, லண்டன் வரைக்கும் போய் படித்தவர், 22,000 புத்தகங்களை கரைச்சி குடித்தவர், எத்தனையோ வழக்குகளை எஃப்ஐஆர் போட்டவர், நீங்க வந்து ஒரு இளைஞர்களுக்கு குறைந்தபட்ச முன்மாதிரியா இருக்க வேண்டியவர், ஒரு 40 வயது இளைஞர், நீங்க வந்து செருப்பு போடாம இருந்தா திமுக ஆட்சி அகற்றுவேன், திமுக ஆட்சி அகற்ற வரை செருப்பு போட மாட்டேன், திமுக ஆட்சி அகற்ற வரை சட்டை போட மாட்டேன், திமுக ஆட்சி அகற்ற வரை ஜட்டி போட மாட்டேன். அப்புறம் இதெல்லாம் என்ன மாதிரியான அணுகுமுறை? இது ஒரு அடிப்படையான முட்டாள்தனம். இது
தாய்மார்களே, தந்தைமார்களே.
காந்தி சட்டை போடாம இருந்தார் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் சட்டை போட மாட்டேன், நான் வந்து எளிமையான உடையில உடுத்தி கொள்ளுவேன், எனக்கு ஆடம்பரம் வேண்டாம் அப்படின்னு அவர் சொன்னாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் மக்கள் வந்து சட்டை கூட அணியாம இருந்தாங்க. சட்டை வாங்குறது கூட மக்களுக்கு துணி இல்லை, காசு இல்லை, கடுமையான வறுமை. என் தேசம் இப்படி இருக்கு, நிர்வாணமா நிக்குது, நான் மட்டும் எதுக்கு வந்து கோட்டு சூட்டு போட்டு என் உடலை மறைத்துக் கொள்ளணும்னு சொல்லி அவரு கதர் ஆடை கட்டி கொண்டு அரை நிர்வாணமாக ஒரு குச்சியை ஊண்டி கொண்டு செருப்பு கூட இல்லாம நடந்து போனார் அப்படின்னா அந்த காலகட்டம் வேற. இன்னைக்கு வந்து நாகரிக வளர்ச்சி அடைந்து சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அடிப்படை தேவைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் உருவாயிருக்கிறது. குறைந்தபட்சம் எல்லோருக்குமான கல்வி உருவாயிருக்கிறது. பல பேர் படிக்கல, படிக்க வைக்க முடியல. ஆனால் குறைந்தபட்சமான கட்டமைப்பு உருவாயிருக்குது. இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு நான் சட்டை போட மாட்டேன், நான் செருப்பு போட மாட்டேன், நான் வந்து சாட்டையால் அடித்துக் கொள்ளுவேன், நான் கம்பி மேலே நடப்பேன், காற்றுல மிதப்பேன் அப்படின்னா அது வந்து இதை தன்னை வந்து பெரிய ஆளாக காட்டிக் கொள்வதும் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் இதை பார்க்க முடியுதே ஒழிய இதுல எந்த விதமான அறிவார்ந்த செயலும் இல்லை. இது திமுகவை எதிர்க்கக்கூடிய வழிமுறையும் இல்லை. திமுகவை எதிர்க்கணும்னா திமுக செய்கிற தவறுகளை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும். திமுகவை வந்து நேரடியாக கேள்வி கேட்கணும். உங்களுக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அழகா திமுகவை கேள்வி கேட்கலாம். அந்த உங்களுடைய ஊடக வெளிச்சத்தின் மூலமாக திமுகவை கேள்வி கேட்கலாம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியிலேயே 1000 ஓட்டைகள் இருக்கிறது. நேற்று நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னது போல தமிழ்நாடு முழுக்க மாநிலம் தழுவிய மாவட்ட அளவில் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கலாம். டெல்லியில உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்து திமுக ஆட்சியினுடைய தவறுகளை அங்கே பேசலாம். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்க போடலாம், ஹைகோர்ட்ல ஒரு வழக்க போடலாம். தமிழ்நாட்டில் நீதிமன்றங்களில் ஏன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏன் வந்து சிசிடிவி இல்லை, எஃப்ஐஆர் எப்படி வெளியே போச்சு, திமுக காரன்னு சொல்லி இப்போ இல்லைன்னு சொல்லி பொய் பரப்புறாங்கன்னு சொல்லி நீங்க வழக்குகளை போட்டு இப்ப சட்ட ரீதியாக திமுகவை முடக்குவது சரியா இருக்குமா? சாட்டையால் அடித்துக் கொள்வதும் செருப்பு போட மாட்டேன்னு சொல்றதும் சரியா இருக்குமா? திமுக ஆட்சி குறித்து நாம் கேள்வி கேட்கிற பொழுது அந்த ஆட்சிக்கும் அந்த கட்சிக்கும் திமுக காரங்க முட்டு கொடுக்கறத கூட நம்ம விட்டுறலாங்க. அது முட்டு கொடுக்கறது தப்பே கிடையாது. ஒரு கட்சிக்காரன் ஒரு கட்சிக்கு முட்டு கொடுப்பான். ஒரு பெண் இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறா, அது ஒரு பாலியல் வன்கொடுமை. அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எவனா முட்டு கொடுத்து பார்த்திருக்கீங்களா? எந்த கட்சியாவது கொடுக்குமா? பிஜேபி காரன் வந்து பில்கிஸ் பானுடைய குற்றவாளிகளை வந்து சிறை வாசல்ல வரவேற்று அவன் பாரத் மாதாக்கு ஜே அப்படின்னு முழக்கமிட்டதுக்கும் இங்க திமுக காரன் உட்கார்ந்து கொண்டு இவன் திமுக காரன் இல்ல, அந்த பெண் புதருக்குள்ள போனதுனாலதான், அந்த பெண் தனிமையில் இருந்ததுனாலதான் இவன் போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சான் அப்படின்னு சொல்றதுக்கும் அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அங்க அவன் செய்யறான், இங்க நீ செய்யற. இதை விட பல பதிவுகளை பார்த்தேன். அந்த சம்பந்தப்பட்ட நபர் ஞானசேகரன் திமுக காரன் இல்லைன்னு நிறுவுறதுக்கு இந்த திமுகவுடைய அல்லக்கை இருக்காங்க இல்லையா, திமுக 200 ரூபா வாங்கி திங்கிற இந்த பிசாசுகள், இந்த திராவிட ஹைனாக்கள், இந்த ஹைனாக்கள் செய்யற முயற்சி என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனத்துடைய உச்சம். இது இந்த ஞானசேகரன் இல்ல, அவர் வேற ஞானசேகரன். எடுத்த புகைப்படம் உண்மை, அவன் வீடியோல இருப்பது உண்மை, அவன் பல நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறான். கோட்டூர்புரம் ஹவுசிங் போர்டில் இருக்கக்கூடிய நபர் தான் இந்த ஞானசேகர். அந்த ஹவுசிங் போர்டு சம்பந்தப்பட்ட திராவிட முன்னேற்ற பொறுப்பாளர் கூட நெருக்கமாக இருந்திருக்கிறான், அடிப்படை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறான். அந்த எல்லா ஆதாரங்களும் வெளியே வந்துருச்சு. ஆனாலும் இன்னொன்றும் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு அவன் திமுக காரன் இல்லைன்னு சொல்லி நிறுவறதுக்கு பல கட்டமாக முயற்சி பண்றாங்க இல்லையா? இவனுங்க தான் இந்த சமூகத்தினுடைய டஸ்ட் குப்பை. பதிவுகளை போடுறான், வெளிப்படையா எழுதுறான், அந்த பெண் தான் தவறு, அந்த பெண்ணால தான் வந்து இது நடந்திருக்கிறது, பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும், கல்லூரிக்கு படிக்க போனியா இல்ல வந்து பத்தவங்களோட பழக போனியா? டேய், இதெல்லாம் எப்படா அவங்களால பேச முடியுது? அப்ப என்னன்னா, இங்க செத்தா கூட, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டா கூட, யாராவது வந்து விபத்துக்குள்ளானா கூட திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது தான் ஆகணும் போல. இதே திமுக எதிர்கட்சியா மட்டும் இருந்திருந்தா வானத்துக்கும் பூமிக்கும் குமிச்சிருப்பான். ஐயோ, அண்ணா மண்ணில் பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, பெரியார் இதுதான் இப்படித்தான் பள்ளிக்கூடத்தை படிச்சாரா, பெரியார் இதுக்கு தான் சொல்லி கொடுத்தாரா, பெரியாருடைய தடி என்னாச்சு, அண்ணாவுடைய எழுத்து என்னாச்சு, கலைஞருடைய இது என்னாச்சு அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சிருப்பானுங்க எதிர்கட்சியா இருந்திருந்தா. அப்ப நம்ம சாகணும், நம்ம பாலியல் வன்கொடுமை செய்யப்படணும், நம்ம மீனவர்களுக்கு சுட்டு கொல்லப்படனா கூட திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது செஞ்சா நமக்கு வந்து பலன் கிடைக்கும், திமுக போராடும். ஆளுங்கட்சியா இருந்தா எவன் பாதிக்கப்பட்டிருக்கானோ அவன் குறவனையிலே கால் வச்சு நெரிப்பானுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.